இந்த விலை வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா.
உண்மையில் இன்றைக்கு பயங்கர க்ரௌட், சரியான சனம். கொண்டு எடுக்கலாம். விலை வந்து நூற்றி தொண்ணூறுரூவா. ஆனால் உண்மையில் இந்த நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு சொன்னால் அந்த நிறைய மாடலில் ஷூ இருக்குது. நிறைய மாடலில் மாடலுக்கு முக்கியமாக இதை பார்த்தா சின்ன லேடிஸுக்குரிய உடுப்பு அப்படி எல்லாமே வச்சுருக்கிறது. மாடல் கவுன் தான் இங்கே வச்சுருக்கணும். நிறைய கலரில் நிறைய டிசைன் எல்லாம் சொல்லிட்டு பைக்கை பார்த்தால் ஒரு கவலைக்குரிய விஷயம். நூற்றி தொண்ணூறுரூவா, இருநூற்றி தொண்ணூறு. பார்த்தீங்கன்னு சொன்னால் உஷா ஃபேக்டரி எக்ஸசைஸ் போட்டிருக்கு. இதுக்குள்ளே தான் அந்த உடுப்பெல்லாம் விற்கிற இடம் இருக்குது. சரி, அப்படியே இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நேராக வந்து வேம்படி சிக்னல் சந்தி, அப்படியே வேம்படி ஸ்கூல் இது. அப்படியே இடத்துக்கிட்ட ஒரு நாலு சந்தி இருக்குது. இதில் ஒரு நாலு சந்தி. இப்போ நாங்கள் போக வேண்டிய இடம் வந்து ரைட், இதால் அப்படியே போகணும். இப்போ வெளியிலே எங்களை போட்டிருக்கணும் பாருங்க. இதில் பேனர் ஒன்று அடித்து போட்டிருக்கேன், உஷா ஃபேக்டரி எக்ஸசைஸ் என்று சொல்லி. ஐப்பசி நாலாம் தேதி தொடக்கம் தரமான மற்றும் மலிவான ஆடைகளின் அணிவகுப்புன்னு சொல்லி பெரிய பேனர் ஒன்று அடித்து போட்டிருக்கணும். மெகா சேல் என்று சொல்லி இப்போது யாழ் மண்ணில், அதாவது இப்போது நாலாம் தேதியிலேருந்து இங்கே அப்படியே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை அப்படியே உடுப்பெல்லாம் இதில் போட்டு விற்கணும். இப்படியான உடுப்புகள் எல்லாம் உள்ளுக்கு இருக்கலாம்னு சொல்லி சும்மா சாம்பிளுக்கு வெளியில் போட்டிருக்கணும். சரி, ஓகே, நான் உள்ளுக்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி எப்படியான உடுப்புகள் இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே தரமான உடுப்புகளா இல்லாட்டி மலிவான உடுப்புகளான்னு சொல்லி வெளியில பார்த்தா தெரியாது, உள்ளுக்க போய் பார்த்தா தான் தெரியும். ஓகே, நாங்கள் இப்போ உள்ளுக்க போய் பார்ப்போம். ஆனால் இண்டை பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌட். இங்கே பைக்கெல்லாம் பாருங்க எப்படி அடுக்கி வச்சிருக்கான்னு சொல்லி. இங்கால பைக்கெல்லாம் அப்படியே அடுக்கி வச்சிருக்கணும். அப்படியே இங்காலையும் அப்படியே நிறைய பைக்கெல்லாம் நிற்கிது. சரி, இதுதான் அந்த இங்கே தான் அந்த மெகா சேல் உள்ளுக்க நடக்குது. உஷா ஃபேக்டரி எக்ஸசைஸ் சொல்லி இதில் போட்டிருக்கணும். அப்படியே உள்ளுக்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி. ரைட், அப்படியே உள்ளுக்க போவோம். உண்மையிலே இன்றைக்கு பயங்கர க்ரௌட், சரியான சனம். சரி, அப்படியே இவ்விடத்துக்கிட்ட வந்தோம்னு சொன்னால் இதில் நல்ல பொட்டமுகள் போட்டு விற்கணும். இதில் விலையை பார்த்தோம்னா எண்ணூற்றி தொண்ணூறுரூவா அடிச்சிருக்கு. உண்மையிலே ஒரு நல்ல மெட்டீரியல், நல்ல துணி மெட்டீரியல். ஷோர்ட்ஸும் போட்டு விற்கணும். அங்கால ஷோர்ட்ஸுகள் இது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. ஆனால் நல்ல ஒரு துணி, நல்ல குவாலிட்டியான துணி. மற்ற நிறைய உடுப்புகள் எல்லாம் வச்சு விற்கணும். இந்த இந்த ஷோர்ட்ஸுகள் குளிக்க போடுறத
இது இருநூற்றி தொண்ணூறுரூவா. இருநூற்றி தொண்ணூறு.
அப்படின்னு சொல்லி இங்கே நிறைய கலர் கலராக நிறைய விதமான ஆடைகள் எல்லாம் வச்சு விற்கணும்.
ஒவ்வொரு ஒரு விலைக்கு இருக்கு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஷர்ட் எல்லாம் இருக்குது. வந்து பாப்கார்ன் ஷர்ட் எழுநூற்றி தொண்ணூறுரூவாயா ஓவர் சைஸில்.
எழுநூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கணும்.
ஆ நிறைய.
அப்படி இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் ஷர்ட் ஐட்டம் தான்.
ம்
ஷர்ட் எல்லாம் வச்சு விற்கணும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு அளவான உடுப்புகளை நாங்கள் தான் தேடி எடுக்கணும். ஒரு நாள் வேணும் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு. சரி, இங்கால பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாக எல்லாம் டிஷர்ட்டுகள் வச்சு விற்கணும். இங்கால டிஷர்ட் ஐட்டங்கள் ஃபுல்லாக.
பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட் எல்லாம் அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க. பின்ன
பின்னுக்கு படம் வச்சுருக்கேன். நான்
ஓ எல்லா கலர்லையும் இருக்குது.
ஐநூற்றி தொண்ணூறுரூவா இந்த டிஷர்ட்டோட விலைகள்.
ஐநூற்றி தொண்ணூறுரூவா.
ஆனால் சைஸ் எல்லாம் நாங்கள் தான் தேடி எடுத்துக்கொள்ளணும்.
ஆ
இதில் அப்படியே ஃபுல்லாக எல்லாமே டிஷர்ட்டு எல்லாம் நீங்கள் வச்சு விற்கணும்.
பார்த்தீங்கன்னா இது வந்து ஆம்கட் வேணிங்க நானூற்றி தொண்ணூறுரூவா. எல்லாம் ஃபுல்லாக போயிருக்காங்க. எல்லாமே இதில் இருக்கிற எல்லாம்
இதில் இருக்கிறது எல்லாமே அந்த ஆம்கட் வெனியன் நல்ல கலர் கலராக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்லேயும் இருக்குது.
இங்கே நானூற்றி தொண்ணூறுரூவா.
நானூற்றி தொண்ணூறுரூவா இதுட்ட விலை வந்து.
பார்த்தீங்கன்னா ஷோர்ட்ஸ் வந்து எல்லாமே இருநூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க.
ஆ அந்த கையில் வச்சுருக்கிற ஷோர்ட்ஸோட விலை வந்து இருநூற்றி தொண்ணூறுரூவா. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் நிறைய அப்படியே கலர் எல்லாம் வச்சுருக்கணும்.
ஆ இதெல்லாம் இருநூற்றி தொண்ணூறு.
ஒன்று எடுக்கலாம் போலையா?
ஆ
இருநூற்றி தொண்ணூறுரூவா ஷோர்ட்ஸ். அங்கால எப்படி இந்த ஷர்ட்டுகள் வச்சுருக்கணும். இந்த ஷர்ட்டு விலை வந்து ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா.
பாருங்க. இப்போ இங்கே இதெல்லாம் நூற்றி தொண்ணூறுரூவா.
எவ்வளோ?
நூற்றி தொண்ணூறுரூவா.
நூற்றி தொண்ணூறுரூவா.
இதில் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் இருக்குது. இந்த விலை வந்து நூற்றி தொண்ணூறுரூவா தான்.
அதாவது இந்த ருசானி கையில் வச்சுருக்க டிஷர்ட்டை விலை வந்து நூற்றி தொண்ணூறுரூவா. ஆனால் உண்மையில் இந்த நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு ஒரு டிஷர்ட்டாக இருக்கான்னு சொல்லி பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நான் நான் எதிர்பார்த்து வந்த விலை இருக்குது. அப்போ அந்த டிஷர்ட் ஒன்று எடுப்போம்.
ஆ நூற்றி தொண்ணூறு யோகல் கொண்டு எடுக்க தனி பிள்ளைல இதுவும் பார்த்தீங்கன்னா இது நானூற்றி தொண்ணூறுரூவா.
நூற்றி தொண்ணூ அது நானூற்றி தொண்ணூறுரூவா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே டிஷர்ட் தானே இதில் போட்டு விற்கணும்.
இது நூற்றி தொண்ணூறுரூவா. இது எடுப்போம். இந்த இதையும் பார்த்தீங்கன்னா பாருங்க, இது நூற்றி தொண்ணூறுரூவா தான்.
நூற்றி தொண்ணூறுரூவா.
ம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து லெக்கிங்ஸ் இருநூற்றி தொண்ணூறுரூவா. சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றி ஆ இருநூற்றம்பது ரூபா இதெல்லாம்.
இருநூற்றி ஐம்பது ரூபா. ம் அங்கால இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சின்ன கடை ஷோர்ட்ஸ் தான். இது நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. அப்படி இங்கால இருக்கிறது ஃபுல்லாக எல்லாமே இந்த ஷோர்ட்ஸ் ஐட்டம் தான் இங்கால எல்லாம் வச்சு விற்கணும்.
ஆ பார்த்தீங்கன்னா இது வந்து டைட்டிஸ் பெல்ட் முந்நூற்றி தொண்ணூறுரூவா.
முந்நூற்றி தொண்ணூறுரூவா
முந்நூற்றி தொண்ணூறுரூவா. எல்லா கலர்லையும் இருக்குது.
அப்படி எங்களை இதில் வச்சுருக்கணும். இதில் நிறைய கலர்கள் எல்லாம் இருக்குது பாருங்கள். கலர்கள் இந்த டிசைன் எல்லாம் வச்சு வச்சுருக்கணும். உண்மையில் இந்த விலைக்கு எங்கேயுமே வேண்ட இல்லாது.
எங்கேயுமே வேண்டிய அஞ்சு பாருங்க. இல்லை வடிவான பாவாடை அதிரக்கம் தான் எனக்கு.
ம் சின்ன அந்த டிஷர்ட்டுகள் அதில் வைக்கணும். பொம்பளை பிள்ளைகளுக்குரிய மாதிரி சும்மா நார்மல் டிஷர்ட்டுகள் வைக்கணும். இருநூற்றி தொண்ணூறுரூவா. இங்கால நூற்றி தொண்ணூறுரூவா அப்படின்னு சொல்லி இதில் நிறைய அந்த டிஷர்ட் ஐட்டங்கள் வச்சு இதில் வைக்கணும். சரி, எப்படி இங்கால வந்து அந்த சின்னாக்களுக்குரிய விளையாட்டு பொம்மைகள் எல்லாம் இதில் வச்சு விற்கணும். நல்ல ஒரு குட்டி கங்காரு.
ம் ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ம் அப்படி நிறைய அந்த பொம்மை பொம்மை ஐட்டங்கள் வச்சு இதில் வச்சு விற்கணும். சரி, அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்னால் இங்கால நல்ல ஷூ எல்லாம் போட்டு விற்கணும். இங்கால நல்ல மாடல் ஷூ, மற்றது ஆஃபீஸ் கிட் ஷூ எல்லாம் சொல்லி அப்படியே இங்கால ஃபுல்லாக அப்படி எல்லாமே அந்த ஷூ ஐட்டங்கள்லாம் இங்கால வச்சு விற்கணும். என்னென்று சொன்னால் அந்த நிறைய மாடலில் ஷூ இருக்குது. நிறைய மாடலில் மாடலுக்கு ஏற்ற மாதிரி விலை எல்லாம் இதில் வச்சு விற்கணும். ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கெல்லாம் இருக்குது. அப்போ மாடல் ஷூன்னு சொன்னாலே கொஞ்சம் விலை தானே, அதுக்கேற்ற மாதிரி அப்படியான ஒரு விலையில் தான் விற்கணும். இங்கால ஃபுல்லாக அப்படியே எல்லாமே ஷூ ஐட்டங்கள்லாம். மட்டும் சொன்னால் சின்னாங்களுக்குரிய சாண்டில் ஐட்டங்கள், பாட்டாக்கள் எல்லாம் அப்படியே எங்கால ஒரு செக்ஷனாக இருக்குது. இதில் ஃபுல்லாகவே எல்லாம் பாட்டா ஐட்டங்கள். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த லேடிஸாக்கள் போடக்கூடிய ஷூவா ஷூக்கள் வச்சிருக்கணும். அதோட விலையை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா. அப்படியே இங்காலயம் அப்படியே வச்சிருக்கணும். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா அப்படி. மற்றது பார்த்தீங்கன்னா இங்கால இந்த கலர்லேயும் வச்சிருக்கணும். பிங்க் கலரில். இதுட்ட விலையை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூறுரூவா. லேடிஸாக்கள் போடக்கூடிய மாதிரி ஒரு பிங்க் கலரில் வச்சிருக்கணும். ஆயிரத்தி தொண்ணூறுரூவா இதுட்ட விலை வந்து. அப்படியே இங்கால ஒரு ஆஷ் கலர் மாதிரி, ஆஷ் கலர் இதுவும் ஆயிரத்தி தொண்ணூறுரூவா இதுட்ட விலை வந்து. அப்படியே இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அதுவும் வச்சிருக்கணும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளூ கலர், ஒரு ப்ளூவில் இதுட்ட விலையும் அப்படியே ஆயிரத்தி தொண்ணூறுரூவா. லேடிஸ் ஆகல் போடக்கூடிய மாதிரி பாருங்க.
இப்படி பாய்ஸுக்கும் இருக்குது. ஆனால் இது வந்து லேடிஸாக பாவிக்கக்கூடிய மாதிரி. ஆனால் நல்ல நல்ல ஷூ உண்டு. அது எப்படி என்றாலும் காலை மடிக்கலாம், வளைக்கலாம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி மடி இப்படி கூடி மடிக்கலாம். மடித்தாலும் எந்த வித இதுவும் இல்லாமலுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கலரில் வச்சிருக்கணும் அந்த ஷூக்களை. அப்படியே இங்கே பா பாட்டா மேலே அப்படியே சாண்டில் இப்போ படியல் போடக்கூடிய மாதிரி அறுநூற்றி தொண்ணூறுரூவா. இதிட்ட விலையை பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறுரூவா.
பார்த்தீங்கன்னா மேலே உடுப்பு இருக்கா, நாங்கள் மேலே போய் பார்ப்போம் என்ன.
இப்போ கீழே எல்லாம் பார்த்து முடிஞ்சது, மேலேயா? சரி, அப்படியே மேலே வந்துட்டோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்னாக்களுக்குரிய உடுப்புகள்லாம் சும்மா எக்கச்சக்கமாக வச்சிருக்கணும். சின்னாக்களுக்குரிய உடுப்புகள் முக்கியமாக இதை பார்த்தா சின்னாக்கள் லேடிஸுக்குரிய உடுப்புகள்லாம் இங்கே வச்சிருக்கணுமே. என்ன
ம் இதெல்லாம் பின்னோமான சின்னங்கள் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது,
பார்த்தீங்கன்னா இந்த முடக்கன் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபா.
ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா அந்த மாடல் கவுன். அப்படி இங்கால அப்படி எல்லாமே வச்சுருக்கிறது மாடல் கவுன் தான் இங்கால வச்சுருக்கணும். நிறைய கலரில் நிறைய டிசைன் எல்லாம் வச்சுருக்கணும். முக்கியமாக இது லேடிஸுக்குரிய உடுப்புகள்லாம் நீங்கள் வச்சுருக்கணும். இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா சின்னாக்களுக்குரிய லெக் ஜீன்ஸுகள்லாம் இதில் வச்சு விற்கணும். சின்ன லெக் ஜீன்ஸுகள், டிஷர்ட்டுகள். அதாவது லெக் ஜீன்ஸ் வந்து இருநூற்றி தொண்ணூறுரூவா. இப்போ இந்த லெக் ஜீன்ஸ் எல்லாம் இருநூற்றி தொண்ணூறுரூவா. ரைட், இதுலேயும் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த செட் செட்டை உடுப்பு போட்டு விற்கணும். ஜீன்ஸும் மற்றது மேலே டிஷர்ட்டும். அந்த விலையை பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறுரூவா அந்த செட்டெல்லாம் அப்படியே. இப்போ இந்த கவுனுகளும் போட்டு வைக்கணும். இது அப்படியே எங்காலையும் சின்னாக்களுக்குரிய டிஷர்ட் ஐட்டங்கள் வைக்கணும் வச்சிருக்கணும். இந்த டிஷர்ட்டை விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுநூற்றி தொண்ணூறுரூவா.
அப்படியே இஞ்சால டிஷர்ட்டுகள் அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா. நல்ல நல்ல டிஷர்ட்டு எல்லாம் வச்சு விற்கணும். சரி, எப்படி பார்த்தீங்கன்னா இங்கால வந்து அந்த சின்னாக்களுக்குரிய டெனிம் ட்ரௌசர்களை எங்களை அப்படியே வச்சு விற்கணும். அது விலை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து பெரியாக்களுக்கு மட்டும் இருக்குண்ணா ரெண்டாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து இதில் இருக்குது. அப்படியே
இது பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன ஆக்கள் போடுற ஒரு சட்டை என்ன எண்ணூற்றி தொண்ணூறுரூவா.
சின்ன குட்டியாக இருக்கு என்ன.
ம்
சரி, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால அப்படியே முழுக்க எல்லாமே ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள்லாம் இங்கால வச்சுருக்கணும். இந்த ஷோர்ட்ஸோட விலை வந்து இருநூற்றி தொண்ணூறுரூவா அடிச்சிருக்கணும். அப்படி இதில் எல்லாம் நிறைய ஷோர்ட்ஸுகள் எல்லாம் வச்சு விற்கணும். நிறைய ஷோர்ட்ஸுகள் இருக்குது இதில்.
பார்த்தீங்கன்னா இது நல்லா ரெக்ஸூட். ஒரு ரெக்ஸூட் விலை வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா. எல்லா சைஸ்லுமே.
அதில் ரெண்டு கலர் இருக்கு, ஒன்று ப்ளூ மற்றது பிளாக் கலர். எதை எடுத்தாலும் எழுநூற்றி ஐம்பது ரூபா. இந்த ரெக் சூட்டுண்ட விலை வந்து எல்லா சைஸ்லேயும் இதில் வச்சுருக்கணும்.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து உடுப்பு கடையில இருந்து அப்படியே நாங்கள் இன்றைக்கு வீட்டை வந்தாச்சு என்ன.
இப்போ தான் வந்து நாங்கள்
இப்போதான் வந்தது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த கடையில வந்து உண்மையாகவே நல்ல நிறைய சனம் என்ன வழி இது அப்படியே நிரம்பி.
பா கிரவுட்டாண்டா அப்படி ஒரு கிரவுட்.
ம்
அதோட மெகா சேல் தானே.
ம்
இப்போ கடையிலன்ற விட சனம் சொன்னால் சனம் டைமுக்கு டைம் வந்து கொண்டு தான் இருக்கு.
வந்து கொண்டே இருக்குதோ.
ம் அதோட அவையில் வந்து first floor, second floor, third ஃப்ளோர்ன்னு சொல்லி மேலே என்ன மூன்று மாடி மூன்று மாடி.
ஓ இருக்குதோ. ஆனா
ஆனால் உண்மையில் நாங்கள் வந்து மூன்று மாடி தொங்கலுக்கெல்லாம் போய் பார்க்கல.
பார்க்கவே இல்லை.
என்ன காரணம்னு சொன்னால் அவ்வளோ தூரம் போய் பார்க்க இயலாது. இப்போ நாங்கள் கீழேயும் போயிட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரெல்லாம் பார்த்துட்டு அங்கே பா மட்டும் பார்த்துட்டு தான் வந்தோம் நாங்கள்.
வந்து நாங்க
ஆனால் மேலே மேலே போய் பார்க்குறதுக்கு உண்மையில் எங்களுக்கு டைமும் இல்லை.
டைம் இல்லை. உண்மையாவே அந்த இடத்துக்கு போறேன்னு சொன்னா நேரத்துக்கு காலையிலேயே வலிக்கிட்டு போகணும். போனா தான் ஆறுதலாக நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி டைமை பார்த்து எடுத்து வரலாம். நாங்கள் போனதே கொஞ்சம் மதிய டைம் தான் போனது.
ம்
அப்போ எங்களுக்கு மேலேயும் போய் பார்க்க டைம் காணாம போயிட்டு சின்ன விட்டுட்டு போனது தானே. வந்து
ம் ஆனால் கூடுதலாக அந்த சின்ன பிள்ளைகளுக்கு தான் நல்ல உடுப்புகள். ஏன்னா அதுவும் அந்த கேர்ள்ஸுகளுக்கு மட்டும் மட்டும் சொல்லி நிறைய உடுப்புகள் வச்சிருக்கணும்.
உண்மையா நல்ல உடுப்பு. ம்
ஆனால் என்ன விஷயம் மட்டும் சொன்னால் அதில் உடுப்பெல்லாம் குமிச்சு போட்டிருப்பீங்கன்னா நாங்கள் தான் போய் செலக்ட் பண்ணி எடுக்கணும்.
எடுக்கணுமோ
இந்த கடையில் ஆக்கள் தர மாதிரியெல்லாம் எடுத்து தர மாட்டேன். எல்லாமே மீடியம் சைஸோ லார்ஜோ எக்ஸலோ எல்லாமே அப்படியே கலந்து கிடக்கு. நாங்கள் தேடியே எடுக்கணும்.
நாங்கள் தான் போய் தேடி எடுக்கணும். அது என்ன கொஞ்சம் நேரத்துக்கு நாங்கள் போய் எடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன கலர் தேவை அதெல்லாம் நாங்கள் தேடி எடுக்கலாம்.
ம்
ஆனால் உண்மையாகவே அந்த கடையை வந்து குறை சொல்லவே இல்லை. அது அவ்வளவு நல்ல ஒரு கடை. மற்ற என்னடா நல்ல விலைக்கு உரிய அந்த உடுப்புக்குரிய விலை எனக்கு சீப்பாக இருக்குது. என்னடா ஒரு டிஷர்ட் எல்லாம் எனக்கு இப்போ எந்த சைஸுக்கெல்லாம் எக்ஸல் சைஸ்ல எல்லாம் ஒரு டிஷர்ட் எடுத்து நம்ம வந்து ஒரு ஒயிட் கலரில் நூற்றி தொண்ணூறுரூவா என்ன.
நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு ஒரு டிஷர்ட்டுண்டா.
அப்போ நூற்றி தொண்ணூறுரூவாலாம் ஒரு காசா இப்போ வந்து என்ன.
அப்போ அப்படி மாதிரி ஜோவல் சைஸு கூடி நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு தான் டிஷர்ட் எடுத்தேன் நாங்கள். அப்போ உண்மையாகவே அவ்வளோ மலிவு. நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு இருக்குது, முந்நூற்றி தொண்ணூறுக்கு இருக்குது, அஞ்சூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு இருக்குது. எல்லாம் அப்படி ஒவ்வொரு ஒரு விலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒரு உடுப்பு. ஆனால் எல்லா உடுப்புமே நல்ல உடுப்பு. ஆனால் என்ன, நாங்கெல்லாம் போய் செலக்ட் பண்ணி தேடி எடுக்கணும். அதான் ஒரு பிரச்சனை. மற்றபடி விலைக்கு வந்து எந்த வித பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் எடுக்கக்கூடிய விலையில இருக்கேன்.
ஓ, விலை சீப்பாகவும் இருக்குது, குறைஞ்ச விலைக்கும் விலை கூடுனதுக்கும் இருக்குது, கூடுன விலைக்கும் இருக்குது.
ம்
நீங்கள் கூடுன விலையில் எடுக்கணும்னு சொன்னால் மேலே மேலே போனீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற விலைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிலமா எடுக்கலாம். மேலே மேலே
ஆனால் உண்மையில் அந்த எடுக்கக்கூட ஒடுக்க இயலாத ஆக்களும் கூடி அங்கே போனோம்னு சொன்னால் நார்மலாக அவிகளுக்கு ஏற்ற மாதிரி உடுப்புகள் எடுத்து கொண்டு போய் நம்ம குவாலிட்டியாகவும் இருக்குது, சும்மா சீப்பாகவும் வச்சு விற்கணும்.
நார்மலாக எடுக்கலாம். அதான். ஓ
மற்றது என்ன பிரச்சனை என்றால் உண்மையில் நாங்கள் போன டைம் கொஞ்சம் லேட்டாக. அப்போ எங்களுக்கு இங்கே சின்னாக்களை நாங்கள் விட்டுட்டு போனபடியாக அப்போ நாங்கள் குயிக்காக போயிட்டு குயிக்காக வந்துட்டோம்.
ம்
இப்போ முக்கியமாக அந்த இடத்தை நாங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கோம் காட்டியிருக்கோம் அதோட வந்து அப்போ அந்த அங்கே ஒரு அண்ணா ஒரு அண்ணன், அந்த அண்ணா விசாரித்தேன் நான், எவ்வளவு நாள் மட்டும் இங்கே இருக்குமென்று சொல்லி.
ஆமாம்.
அப்போ அந்த அண்ணா சொன்னார் பத்தொன்பதாம் தேதி மட்டும் இங்கே இருக்குமா.
ம்
என்னடா அங்கால கிறிஸ்மஸ் மட்டும் இருக்கும். சப்போஸ் அந்த சில சில பிரச்சனைகளால், அதாவது அந்த டேக்ஸுகள் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்காக அவர் சொன்னவர், நீங்கள் பத்தொன்பதாம் தேதி மட்டும் இங்கே இருக்கும், அது மட்டும் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொல்லியிருந்தார். அப்போ நீங்களும் போகிற நீங்கள் வந்து உண்மையிலே பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் போய் எடுத்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் ஒரு நல்ல உடுப்புகள் அங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
உடுப்புகள், ஷூ, செண்டுகள், மற்றது தொப்பி கிப்பி, ஹேண்ட்பேக்கோ அந்த அந்த பில்டிங்குள்ளே போனாலே என்ன தேவையோ அவ்வளோ எடுக்கலாம்.
ஹேண்ட்பேக் தொப் சா உங்களுக்கு தேவைக்கான உடுப்புகளோ சரி என்னவோ சரி எடுத்துக்கொள்ளலாம். அதில் என்ன
ம் ஆனால் என்ன பயங்கர க்ரௌட் தான், சரியான சனம்.
கிரவுட் தான்.
அப்போ நாங்களும் போய் போன நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதோட ஜெரமிக்கு ஒரு நாங்கள் பாவாடை ஒன்று எடுத்தோம்ல, பாவாடைட்ட விலையை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா.
பாவாடை எடுத்து நாங்களோ நூற்றி ஐம்பது ரூபா.
நாங்கள் பிறகு பார்ப்போம், நாளை காட்டையில மண்டால்.
நாங்கள் எடுத்த உடுப்புகளை அப்புறம் காட்டுவோமா?
ம் ஆனால் உண்மையில் அந்த விலைக்கு ஒரு இடம் எடுக்கவே இயலாது.
சி எடுக்கவே இல்லை. டிஷர்ட் எல்லாமே என்ன மாதிரி உண்மையாகவே இந்த சைஸுக்கே நூற்றி தொண்ணூறு வேண்டாம். அப்புறம் என்ன சொல்லி ஆகணும் வேணா.
ம்
உண்மையாகவே நீங்கள் உடுப்பு எடுக்க நினைக்கிற நீங்கள் இந்த வீடியோ பாருங்க. நாங்கள் உடுப்பெல்லாம் போட்டிருக்கிறோம். உண்மையாக நீங்கள் உடுப்பு எடுக்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த கடைக்கு போய் எடுங்க, நல்ல லாபம். என்ன உண்மையாகவே நீங்கள் மெகா சேல்.
மெகா சேல் தானே அப்படி போட்டு விற்கணும். ஆனால் முக்கியமாக திரும்ப நான் சொல்லிக்கொள்கிறேன், அந்த பத்தொன்பதாம் தேதி மட்டும் அவியல் நிப்பினமா. ஆனால் கூடுதலாக கிறிஸ்மஸ் மட்டும் நிப்பினம்னு சொன்னினோம்.
ம்
அது அந்த அது ஷுவரண்டு தெரியல, என்னடா அந்த இடங்கள் கொஞ்சம் அதுகள் வரிகள் டேக்ஸிகள் அப்படி எடுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்துட்டோம்.
அது சுவர் இல்லை.
ஆனால் நீங்கள் போகிற நீங்கள் ஒரு பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோவில் எவ்வளோத்துல இருக்குன்னு சொல்லி நான் உங்களை உங்களை போட்டிருக்கேன்.
ம்
அப்போ நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரின்ட்டு அப்படியே நாங்களும் உடுப்பு எடுத்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம்.
ம்
இப்போ வெளியில் வந்து பைக் எடுப்போம்னு சொல்லிட்டு பைக்கை பார்த்தால் ஒரு கவலைக்குரிய விஷயம். அந்த பைக்கிட்ட அந்த இன்ஜின் இருக்குது, இன்ஜினு கீழே வார அந்த டிடிஎஸ் என்று சொல்லி அடிச்சிருக்கும்.
ம்
அதுக்கு கீழே வார ஒரு த்ரெட் ஒன்று வச்சு பூட்டி வேணும். அந்த த்ரெட்டை பார்த்தா த்ரெட்டை காண இல்லை.
அதானே.
அந்த த்ரெட் வந்து உண்மையில நான் பைக் எடுத்து இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருந்தாலும் பதினஞ்சு இருபத்தஞ்சி இருபத்தாறு பத்து வருஷத்துக்கிட்ட வரும். இந்த பத்து வருஷம் மட்டும் நான் அதை கலட்டவே இல்லை. அதோட அது வந்து சும்மா கலட்டி விழுற சா சாமானும் இல்லை. அதை கலட்டுறேன்னு சொன்னால் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு சுற்றி அடித்து அடித்து அந்த த்ரெட்டை கலட்டணும்.
ஆமா அதான்.
கலட்டினா தான் அது கலட்டுப்படும். அப்போ வந்து வெளியில் பார்த்தா அது அப்படியே கலண்டு கிடக்கு. அப்போ நான் நினைச்சேன் சரி கலட்டிட்டாங்க, ஒயில் இல்லாமல் அப்படியே ஓடி இருக்க மாட்டேன் தான் பார்த்தேன் நான். ஆனால் நல்ல காலம் ஏதோ கடவுள்கிட்ட கிருபையில் ஒயில் ஒன்றும் ஓடையில. அந்த ஒயில் ஓடுறதுக்குரிய தடையை ஒன்று உள்ளே வச்சிருக்கணும்.
ம்
உள்ளுக்கு வச்சிருந்தபடியே அந்த ஒயில் அதுக்குள்ளே அப்படியே நிற்கிது. அப்போ இங்கால வரையில ஒயிலெல்லாம் ஓடி இருக்குமே இருந்தால் உண்மையிலேயே நாங்கள் அங்கேயே பைக்கை விட்டுட்டு தான் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்.
அதுதானே.
ம் அப்படி எனக்கு பெரிய அப்செட்டாக போயிட்டு என்னப்பா அதில் கொண்டு விட்டதை இப்படி என்ன கலண்டு விழுறதுக்கு சான்ஸ் இல்லை,
சான்ஸ்ல பார்த்தா நானும் ஜோயில கடை என்ன ஜோயில ஒரு போல வேற எங்க நான் கலாண்டு விழுந்துட்டோ தெரியான்னு சொல்ல அப்போ ஜோதி சொன்னு அது வந்து கலாட்டு அதை கல கலாண்டு விழுகிற சாமான இல்லையாண்டா அப்ப ஜோ சொன்ன மாதிரி தட்டி தானாமா அதை கலட்டணும் மாமா.
தட்டி தான் கலட்டணும்.
அப்ப தேவை நாட்டு விளையாட்டுகள்.
ம்
அப்ப யோசிச்சு நாங்க நடக்கணும் வேணாம், உண்மையாவே கவனமா இருக்கணும்.
ஆனால் ஓ அந்த ஹெல்மெட் வைக்கிறதுக்கு உண்மையில ஒரு நல்ல விஷயம் மட்டும் செய்யணும்.
ம்
நம்ம ஹெல்மெட் டோக்கனை தந்துட்டு இந்த ரூமுக்குள்ள ஹெல்மெட்டை வைக்கணும். அப்புறம் டோக்கனை கொடுத்தோன்னா எங்களுக்கு ஹெல்மெட்டை தாரினோம். ஆனால் பைக்கு எல்லாம் நாங்கள் அங்கால விடுறோம். நீங்களும் போகிற நீங்கள் உண்மையில உங்களோட வாகனங்களை கொஞ்சம் கவனமாக கவனமாக பாதுகாப்பாக கருத்தில் கொண்டு உங்களோட வாகனத்தை விடுங்கோ.
கவனமா கொஞ்சம் பாதுகாப்பா விடுங்க என்ன.
நான் திரும்ப சொல்கிறேன், இந்த அந்த அது அந்த நட்டு வந்து தானாக விழுறது இல்லை.
ம் தானா விழுறது இல்லை.
அது ஏதோ அது நார்மலாக கலட்டுறண்டா கூட சரியாக கஷ்டம். அந்த இது ஸ்கூட்டர் வச்சு அடிச்சு அடிச்சு தட்டி தான் கலட்டணும்.
ம்
அதுவும் என்கிட்ட புதுசு ஒரு நாளும் கலட்டினதும் இல்லை.
ம் ம்
அது கலட்டைக்குள்ளே பயங்கர டைட்டாக இருக்கும். ஆனால் அப்படியான ஒரு விஷயம் நடந்து போச்சு பைக்கில். சரி நீ என்ன செய்கிறது, ஓ அப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி போட்டு நாங்களும் அப்படியே வந்து அப்போ இன்றைக்கு தான் நான் கடையில் ஒன்றை வேண்டி, அதுவும் அதுவும் இதோட இதோட வந்து ஒரிஜினல் இல்லை, அது அது நார்மல் தான்.
வேற அப்படி செய்யறீங்க நம்ம என்ன பார்க்க போனேன் கூட்டினேன். ம் நார்மல் தானே.
ஆனால் உண்மையில அது போடணும். போடாட்டி அப்படியே தண்ணி அப்படியே மண் எல்லாம் அடிபட்டேன்னு சொன்னால் அப்புறம் அது உள்ளுக்குள்ளே அப்படியே பெரியதாக வந்துருமான்னு சொல்லி போட்டு நோம்பலாண்ட வேண்டி பூட்டி விட்டேன்.
ம்
அப்போ திரும்ப நான் சொல்கிறேன், நீங்கள் போகிற நீங்கள் உங்களோட உங்களோட வாகனங்களை கவனத்தில் கொண்டு பாதுகாப்பாக அங்கே இப்போ பாதுகாப்பாக விடுறதுக்கு அங்கே வாகன பார்க்கிங்கும் இல்லை, சும்மா ரோட்லாம் விடணும். தற்போதையாக போட்டிருக்கிறது தானே,
இடைக்கிட வந்து வழியை பார்த்துட்டு போங்க.
பார்த்துட்டு போங்க. அதை உங்களை முக் அதை முக்
என்ன இப்போ சொல்லி கொண்டு இல்லை தானே. இப்போ எங்களுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை நடந்தபடியே அதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், ஒரு விழிப்புணர்வு என்ன.
ம் அதை நான் முக்கியமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
அப்போ சரி, உண்மையில் இந்த நல்ல சான்ஸை நீங்கள் தவற விடாதீங்க. உண்மையில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற விருப்பமான உடுப்புகள் அங்கே இருக்குது, நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்களும் எடுத்துட்டோம். சரி ஓகே, நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் முத முதல்ல பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது, அதையும் அமர்த்தி விடுங்க. ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.